சந்திர குலராஜனோ நான் ஒரு பாவி. அந்த தலை உதித்த மரமலாச்சே என் சீரா. ஐயோ தெய்வமே, எங்கள் குலமோ கலக்கமில்லாத தந்திர குலம். அந்த கலக்கமில்லாத தந்திர குலத்திலே பார்த்தால் மும்முருத்திகளே போல மூவர் பிறந்தார்களா? அப்படி முதலிலே பிறந்தது யார் தெரியுமா? என் தந்தையாராக விளங்கக்கூடிய திருதராட்டன் மன்னன் ஒருவரா. இரண்டாவதாக பிறந்தது பாண்டு மகாராஜன் ஒருவரா. மூன்றாவதாக பிறந்தது என் சிற்றப்பாக விளங்கக்கூடிய விதுர பெருமான் ஒருவரா. மும்முருத்திகளிலே மூவரிலே முதலிலே யாருக்கு திருமணமாகி ஆண் குழந்தை பிறக்கிறதோ அவர்கள் இந்த 56 நாட்டை ஆளலாம் என்று குரு பெரியோர்கள் கூறினார்களாமே. அப்படி முதல் முதலிலே யார் பிறந்தது தெரியுமா? ஆண்டவா, அந்த தர்மமே தலை காக்க என் அண்ணன் தர்மராஜன் கானகத்திலே பிறந்தாரா. அதன் பிறகு இந்த பாவி நான் அசனாபுரத்திலே பிறந்தேனா. என் அண்ணன் தர்மராஜன் கானகத்திலே பிறக்கும் பொழுது அந்த வானமே பூமலை பொழிது என் அண்ணன் பிறப்பை வரவேற்றதாமே. இந்த பாவியான துரியோதன அசனாபுரத்திலே பிறக்கும் பொழுது அந்த வானமே நெருப்பு மழை பொழிவதை போல் இருந்ததாம். ஓநாய்கள்லாம் கத்தியதாம், ஆந்தைகள் எல்லாம் அலறியதாம். இந்த குழந்தை பிறக்கும் பொழுது நாட்டிற்கு ஆகாத சகனம் எல்லாம் நடக்குது என்று உலக மக்கள் எல்லாம் திகைத்து நின்றார்களாம். என்ன பெற்ற தாய் தந்தை என்னை வளர்த்தாளாக்கி உடனே தருமன் முதலிலே பிறந்திருக்கிறான். தருமனுக்கு 56 மாட்டை முடிச்சூட்ட வேண்டும் என்று முடி சூட்டு விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விழாவை கண்ணில் கண்டு வரலாம் என்று நானும் சகுனி மாமாவோடு சென்றேனே. அந்த பாவி சகுனி என்ன சூழ்ச்சி செய்தான் தெரியுமா? மருமகனே துரியோதனா, தருமனுக்கு இந்த முடியை சுட்டி விட்டால் இந்த மண்ணை நீ ஆள முடியாது.
அரச முடி உன் சிரசின் மீது இருக்க வேண்டும். மண்ணால பிறந்தவன் இந்த மன்னன் நீ ஒருவனே. அப்படி தருமனுக்கு முடிச்சூட்ட வேணுமானால் தந்தையார் பாண்டு மகாராஜர் கருமத்தை தருமன் தொலைக்கவில்லை. கருமம் கண்ட தலை மீது இருந்ததா உண்டானால் தருமனுக்கு முடிச்சூட்டலாகாது. அப்படி தருமனுக்கு முடிச்சூட்ட வேண்டுமானால் பாண்டவர்கள் ஏழர் கன்னிகாத்திரை சென்று புண்ணிய நதியிலே நீராடி அந்த கருமத்தை தொலைத்தால்தான் தருமனுக்கு முடிச்சூட்ட வேண்டும் என்று பாண்டவர்களே ஏழர் கன்னியாத்திரை ஒட்டி வைத்து விட்டு இந்த பாவியான துரியோனுக்கு மண் மீது ஆசை வந்து விட்டதே. ஆண்டவா, இந்த உலகம் அல்ல நானே ஆளே என்ன வந்தானே? அந்த உயிர் பஞ்ச பாண்டவாரே, நான் கொல்ல பார்த்தேனே தெய்வமே. இந்த உலகமல்ல நானே ஆளே என்ன கொண்டானே? அந்த உயிர் பஞ்ச பாண்டவாரே, நான் கொல்ல பார்த்தேனே தெய்வமே. இந்த அவனை எல்லாம் நானே ஆளே என்ன கொண்டானே? ஐயோ, அந்த ஐவர் பஞ்ச பாண்டவரே நான் கொல்ல பார்த்தேனே தெய்வமே. ஐயோ தெய்வமே, பாண்டவர்களே ஏழிரவரே கண்ணியத்தை ஒட்டி வைத்து விட்டு இந்த பாவி என துரியோனுக்கு இந்த கவனி போனி 56 என்று சொல்லக்கூடிய உலக 56 நாட்டையும் நான் ஒருவனே ஆள வேண்டும் என்று பாண்டவர்களை ஏழு கன்னியத்தை ஒட்டி பாண்டவரை ஆள வேண்டும் என்று இந்த உலகத்தின் மண் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது. ஏழு கன்னியத்தில் சென்ற பாண்டவர்கள் அவர்கள் நாடு திரும்பி வந்ததே உண்டானால் இந்த நாட்டை பிரிவாக கேட்பார்களே என்று பாண்டவரே வருவழிலே கொல்ல வேண்டும் என்று அந்த பாவி சகுனி சொன்னானே, நான் செய்தேனே. பாண்டவரை கொல்ல வேண்டும், நான் ஒருவனை நாடாள வேண்டும் என்று பாண்டவர் வருமலையில் வாரணவர் அருகாமையில் கங்கை கரை ஓரம் பாண்டவரை கொள்வதற்காக நான் என்ன சதி செய்தேன் ஆண்டவா. அந்த அரக்க மாளிகை கட்டி அந்த ஐவாரையே கொல்ல பார்த்தேன். ஐயோ, அந்த அரக்க மாளிகை கட்டி அந்த ஐவாரைய கொல்ல பார்த்தேன். ஐயோ தெய்வமே, நான் எப்பேற்பட்ட பாவியா நான் வாழ்ந்திருக்கிறேனே. பாண்டவர் நாடு திரும்பி வந்ததை உண்டானால் இந்த நாட்டை கேட்டு விடுவார்களே என்று வார்ணவர் அருகாமையில் கங்கை கரை ஓரம் நெருப்புக்கு நட்பான பொருள்களா சேகரித்து அரக்கு நாள் மாலையை கட்டி பாண்டவர் ஐவரையும் தாய் குந்தியோடு ரோத்தன மந்திரி விட்டு நான் அரக்க மாளிகைக்கு தீ முட்டிய பாவியானேனே. ஆண்டவனுடைய கிருபையினாலும் என் தம்பி பீமனோட வளத்தினாலும் பாண்டவர்கள் அங்கிருந்து தப்பி விட்டார்கள். தப்பிய பாண்டவர்கள் அந்த அரக்க மாளிகைகளை இறந்து விட்டார்களே என்று நான் மனதில் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருந்தேனே. பாண்டவர் உயிரோடு இருப்பதை நான் எங்கறிந்தேன் தெரியுமா? கௌரமாபுரி பட்டணத்திலே பார்த்தால் பாஞ்சாலிக்கு சுயவர்வை ஏற்படுத்தி இமயமலை தாளிருந்து எக்வில்லை நாட்டி வைத்து யார் ஒருவர் வில்ல வளைத்து நாணயத்தை பூட்டுகிறார்களோ அவர்களே பாஞ்சாலியை திருமணம் செய்யலாம் என்று அனைத்து நாட்டு அரசலுக்கு நிறுவ சென்றது. அந்த வில்லை யாருமே வளைக்க முடியவில்லை. பிராமன் ரூபத்தில் வந்த என் தம்பியான அர்ஜுனன் வில்ல வளைத்து பாஞ்சாலை கைப்பிடிக்கும் பொழுது பாண்டவர் யாரும் சாகவில்லை, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களை வெட்டதை உண்டானால் மீண்டும் இந்த மண் மீது ஆசை கொண்டு வருவார்களே. பாண்டவர்களை விட்டதே உண்டானால் மீண்டும் நாடால வரவழை என்று நயமாக அஸ்தினாபுரம் வரவழைக்க வேண்டும் என்று ஒரு பொய்யோலியை மெய்யோலியா நான் எழுதி அனுப்பினேனே. அந்த ஓலையை கண்டவுடனே என் அண்ணன் தர்மராஜன் என் தம்பி துரியோதனன் அனுப்பியிருக்கிறான் என்று நம்பி என்னை நம்பி அஸ்தினாபுரம் வந்தவரே, நான் என்ன செய்தேன் தெரியுமா? இந்த உலகமே வியக்கத்தக்க ஒரு செயலை செஞ்சேனே இந்த பாவி துரியோதனே. ஆண்டவா, அந்த பஞ்சாபாரை பகடை ஆடி மனத்தில் வாட்டினே. அந்த பத்தினியை கொண்டு வந்து பங்கம் செஞ்சேனே தெய்வமே.
பஞ்சாவாரே பகடை ஆடி மனத்தில் ஓட்டினோ. ஐயோ, அந்த பத்தினியே கொண்டு வந்து பங்கம் செஞ்சேனே தெய்வமே. ஐயோ தெய்வமே, எப்பேற்பட்ட பாவியையா நானு. பாண்டவரிலே நயமாக அஸ்தினாபுரம் வரவழைத்து சூதுனால் பகடையாடி நாடு நகர உப்பு சட்டி உறவென்று சொல்லக்கூடிய அனைத்து ராஜ்யத்தை வரித்துக் கொண்டு ஐவருக்கு தேவையான பத்தினி பாஞ்சாலியை அடிமை என்று சொல்லி என் தம்பி துச்சோனை விட்டு இந்த 66 வீதிகளிலே பாம்படித்து இழுத்து வந்து ஆடையை கலைத்து அவமானம் செய்து என் தொடை மீது அமரச் செய்ய நினைத்தேனே இந்த பாவி துரியோதன. அந்த பத்தினி தெய்வமானவள் அன்றே சபதம் வைத்தாலே, அடே பாவி துரியோதனா, அண்ணன் மனைவி நான் உனக்கு அண்ணியாக வேண்டும். உலகமே என்னை தெய்வம் என்று போற்றுகிறது. தெய்வம் என்று பாராமல் பாரா சபதனிலே ராஜராஜர்கள் தூந்திருக்க சபதம் என்று பாராமல் என் ஆடையை கலைத்து அவமானம் செய்து உன் தொடை மீது அமரச் செய்ய நினைக்கிறடா பாவி. இன்றில்லை என்றால் ஒரு நாள் என் இளைய கணவன் கதைப்பட்டு உன் தொடை முறிந்து அதில் ஒரு ரத்தத்தை நான் எண்ணெயாக தடுவேன். உன் விழா எலும்பை எடுத்து தலைக்கு நான் சீப்பாக வருவேன். உன் பூங்குடலை எடுத்து தலைக்கு பூவாக தூடுவரை இந்த தலையை முடிய மாட்டேன் என்ற பத்தினி தெய்வ சாபம் வைத்தாலே. அந்த தெய்வத்தோட சாபம் பலித்து நான் இறந்து 36 வருட காலம் ஆவியால் இருந்து கொண்டிருக்கிறேனே ஆண்டவா.
தருமன் தூதாடிய தவறு என்று 12 வனவாசம் ஓர் வருட அக்ஞாத கழிக்க வேண்டும் என்று பாண்டவரிலே காடே வனவாசம் ஓட்டி வைத்தேனே. அவர்களை காட்டிலாவது நான் வாழ விடக்கூடாதா? அந்த பாவி சகுனி எனக்கு சொன்னானே, அவன் சொல்வதெல்லாம் உண்மை என்று நான் செய்தேனே. பாண்டவரை கானக சென்ற பாண்டவரை அவரை கானகத்திலே கொல்ல வேண்டும் என்று நான் என்ன சதி செய்தேன்? அந்த போகும் நல்ல வழிதனிலே ஒரு பொய்க்குழிய வெட்டி வைத்தேன். அந்த நைக்கு நல்ல வழிதனிலே ஒரு நச்சி முள்ள நாட்டி வைத்தேன். ஐயோ தெய்வமே, இப்படி ஒரு எண்ணத்தோடு நான் வாழ்ந்திருக்கிறேனே. பாண்டவர் போகின்ற வழியிலே பொய்க்குழி வெட்டி வைத்து அதில் விழுந்து சாவார்களா என்று பார்த்திருந்தேனே. நடக்கின்ற வழியிலே நச்சை உள்ள நாட்டினேன், படுக்கின்ற பாய்தலிலே பாம்புகளை விட்டேன், குடிக்கின்ற குளத்தில் வேல்வாள் சூள கத்திகடாரியை நாட்டி தண்ணீர் குடிக்க வரும் பொழுது பாண்டவர் குத்தி சாவார்களா என்று பார்த்திருந்த பாவியா நான் வாழ்ந்திருக்கிறேனே. ஆண்டவனுடைய கிருபையினால் 12 வனவாசம் ஓர் வருடம் அகல கழித்த பாண்டவர்கள் பங்குள்ள பிரகாரம் திருதி பாகத்தை தர வேண்டும் துரியோனா என்று உலவ மகா முனிவரை தூதாக அனுப்பி நாடு கேட்டார்களே. இந்த பாவி நான் நாடு கொடுத்திருக்க கூடாதா? ஒருவேளை என் அண்ணன் தர்மராஜன் வந்து நாடு கேட்டிருந்தா அவர் முகத்தை பார்த்து நான் நாடு கொடுத்திருப்பேனோ என்னவோ. உலவ மகா முனிவர் தூதாக வந்தவுடனே நீ யார் நாடு கேட்க வந்திருக்கிறாய், நாடு கொடுக்க மாட்டேன் என்று எதிர்த்துதாக சஞ்சு மகாமுனிவர் அனுப்பி வைத்தேன். என் அண்ணன் தர்மராஜன் நினைத்தார், தம்பி துரியோதனன் நாடு கொடுக்க மறுத்து விட்டானே, பிள்ளை பாசத்தில் துரியோதனன் நாடு கொடுப்பானா என்று அல்லிக்கும் அர்ஜுனுக்கு பிறந்த என் தம்பி மகன் புலியேந்திரன் என் காலில் விழுந்து கதறி கதறி அழுதானே. பெரியப்பா, உங்களைப் போல் நாங்களும் நாடாள்கிறோம், எங்களுக்கு பிறகு பாகத்தை தாருங்கள் அப்பா என்று கேட்டானே.
இந்த கல் நெஞ்சு கரைந்திருக்க கூடாதா? இவனோ சிறிய பிள்ளை, இவன் நாடு கேட்டா நாடு கொடுப்பதா என்று அவனையும் நான் துரத்தி விட்டேனே. மூன்றாவது முறையா நாடு கேட்பதற்காக சாட்சாதி என் பெருமான் ஆண்டவர் என் சின்ன மாமனார் நாடு கேட்க வந்தாரே. அப்பொழுது அந்த பாவி சகுனி சொன்னானே, மருமகனே துரியோதனா, இது சூதனால் பெற்ற நாடு, சூதனால் பெற்ற நாட்டை வாது என்று சொல்லக்கூடிய சண்டையில் பெற்றுக் கொள்ளட்டும் என்று சொல்ல சொன்னானே. அவன் சொல்வதெல்லாம் வேத வாக்கை என்று எண்ணி, மாமா இது சூதனால் பெற்ற நாடு, சூதனால் பெற்ற நாட்டை வாது என்று சொல்லக்கூடிய சண்டையில் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே, மருமகனே துரியோதனா, அப்படி என்றால் என் கை மீது அடுத்து சத்தியம் கேட்ட உடனே அந்த பாவி சகுனி அதையும் தடுத்தானே. என் கை அவர் கை மீது பட்டு நான் மண்ணே நானே ஆண்டிருப்பேன். ஆனா அந்த பாவி சகுனி அதோ பார் 90 துசக்கம் இருக்கிறது, அதன் மீது ஓங்கி அடித்து சண்டைக்கு கை தாமல போட சொன்னானே. அவன் வார்த்தையை மீறாமல் அந்த துசக்கம்பத்தை நான் ஓங்கி அடித்து சத்தியம் செய்த உடனே என்னை காப்பதற்காக அஷ்ட லட்சுமிகளா துசக்கம்பத்தில் குடியிருந்தது. அடே பாவி துரியோதனா, எங்கள் டவடி மீது அடித்து சத்தியம் செய்து விட்டாடா பாவி, இன்றோடு நாங்கள் உன்னை விட்டு செல்கிறோம், இப்பவே உனக்கு பிடித்து விட்டாடா சனி என்று சாபத்தை விட்டு சென்று விட்டது அஷ்டலட்சுமிகளா. மாமா சண்டைக்கு நான் கைத்தாமலம் ஓட்டு கொடுத்து விட்டேன் மாமா, சண்டை என் நல்ல நாள் துவங்க வேண்டும், அதுக்கு ஆர்வம் பார்க்க வேண்டும் என்று சொன்னவனே அந்த பாவி சகுனி சொன்னானே, மருமகனே துரியோதனா, சாய்த்திரத்திலே மிக வல்லவன் உன் தம்பி சகாதேவன் இருக்கிறான் என்று சொன்னானே. எதிரியான பாண்டவரிடத்திலே போக சொன்னானே. பாண்டவர் யாராவது ஒண்டி ஒருவனா என்னை தேடி வந்தால் அவர்களை உயிரோடு நான் விட்டு வைத்திருப்பேனா? ஆனால் சகுனி வார்த்தை கேட்டு நான் இரவோடு இரவாக பாடிக்கூடாது சென்றவுடனே என் தம்பி சகாதேவன் இரு கரங்களையும் கூப்பி, வாருங்கள் அண்ணா வாருங்கள், இப்படி இரவு வேளை என்னை தேடி வந்திருக்கிறாயே, என்னன்னா காரணம் என் தம்பி சகாதேவன் கேட்டாரே. தம்பி சகாதேவா, அண்ணனை கொண்டு இந்த மண்ணால வந்திருக்கிறேன், எனக்கு ஆருடம் பார்க்க சொல்லல தம்பி என்ன சொன்னே. அண்ணா, சந்திர குலத்தை பிறந்தவர்கள் சத்தியம் தவறக்கூடாது, குருகுலத்திலே பிறந்தவர்கள் கோடு தவறக்கூடாது. இந்த சண்டிலை வெற்றி பெற்று நீ மண்ணையாள வேணுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஏன் நெத்தி எதிர் ரோம அகண்ட மார்பில் நிகழ்ந்த கரவுடையவனை நிறந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று பலி கொடுத்து கையில் ஆய்த்தெடுத்ததை உண்டானால் உனக்கே வெற்றி கிடைக்கும் என்று என் தம்பி சகாதேவன் நீதியாக சொன்னானே. மாமா, நான் யாரே மாமா பலி கொடுப்பது? எப்பேற்பட்டாலும் எங்கே மாமா இருக்கிறான் என்று சொன்ன உடனே அந்த சகுனி சொன்னானே, யாரே கணபலை கலைக்க சொன்னான் தெரியுமா? அந்த அரவான கணபலிக்கு வித்யாவச்சன அவனால மதகிரிய பலி கொடுத்தேனே. ஐயோ தெய்வமே, அர்ஜுனனுக்கு நாகக்கண்ணிக்கு பிறந்த நல்லறவான் அரவமலையில் இருக்கிறான். அவனை கனவெளிக்கு அழைக்க சொன்னனே. அவன் வார்த்தையை கேட்டு நான் இங்கிருந்து அரவமலைக்கு சென்றவுடனே அரவான் கொக்கரித்து எழுந்தான். மகனே அரவப்பாளா, உன்னிடம் நான் சண்டை செய்ய வரவில்லை, எனக்கு ஒரு உதவி செய்வாயா மகனே என்று கேட்டவுடனே, பெரியப்பா, பெற்றவர்களே இது நாள் வரைக்கும் என்னை தேடி வந்தது கிடையாது, தாங்கள் வந்திருக்கிறீர்கள், என் உயிரை வேண்டுமானாலும் தருகிறேன் அப்பா என்று சொன்னானே. மகனே அரவப்பாளா, இந்த சண்டையிலே வெற்றி பெற்று நான் மண்ணையாள வேண்டுமானால் எனக்காக நிரந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று பலியாக வருகிறாயா என்று கேட்டவுடனே, பெரியப்பா, தெரிந்தோ தெரியாமலோ நான் சத்தியம் செய்து விட்டேன். நிரந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று எண்ணிருக்கிற 32 அபயம் குறையாமல் இருந்ததை உண்டானால் நான் பலியாக வருகிறான் என்று ஒப்புக்கொண்டானே. ஆனால் சாட்சாதி என் பெருமான் ஆண்டவர் என்ன செய்தார்? வெள்ளிக்கிழமை வர வேண்டிய அமாவாசை ஒரு நாள் முன்னதாக வியாழக்கிழமை வரவழைத்து பாண்டவர்கள் அரவானே பலி கொடுத்து கையில் ஆய்த்தெடுத்து விட்டார்கள். மாமா, பாண்டவர்கள் அரவானே பலி கொடுத்து விட்டார்கள் மாமா, நான் எதை மாமா பலி கொடுப்பது என்று கேட்டோடனே அந்த பாவி சகுனி சொன்னானே, மருமகனே துரியோதனா, அதோகார் மதகிரி என்று சொல்லக்கூடிய பட்டத்து யானை இருக்கிறது, அந்த யானையை பலி கொடுத்து கையில் ஆய்த்தெடுக்க சொன்னனே. அவர்களோ நிறந்த அமாவாசை பலி கொடுத்தார்கள், நான் வெறுமானத்துல பலி கொடுத்து கையில ஆய்த்தெடுத்தேனே. சண்டையும் துவங்கியது. முதல் நாள் சண்டை துவக்கத்தில் பார்த்தால் வில்லுடன் மகனாக விளங்கும் சுயோதனன் பாண்டவர் பங்கில் மாண்டவுடனே முதல் வெற்றி எனக்கே கிடைத்தது. முதல் வெற்றி என்றால் முழுவதுமே வெற்றி என்று நான் வெற்றி கொடி கட்டியிருந்தேனே. முதல் நாள் இருந்து 10 நாள் வரைக்கும் தொடர்ந்து சண்டை செய்து வந்தவர் 886 வயது படைத்த தாத்தா பீஷ்மாச்சாரியார். அவர் 10ஆம் நாள் சண்டையிலே மீண்டும் திரும்பி வந்தாரா? ஆண்டவா, அந்த 10ஆம் நாள் சண்டையிலே என் பாட்டன் பீஷ்மர் மாண்டாரையோ.
அந்த பத்தான சண்டையிலே என் பாட்டன் விற்பன் மாண்டாரையோ. ஐயோ தெய்வமே, அந்த 10ஆம் நாள் சண்டையிலே பார்த்தா 886 வயது படைத்த என் தாத்தா வீர்பாத்தார் யார் மாண்டு விட்டார் மாமா. தாத்தாவே மாண்ட பிறகு நாட்டை என்ன நான் என்ன மாமா செய்ய போகிறேன்? வேண்டாம் மாமா என்று சொன்னேனே. அந்த பாவி ஜெகன் என்ன விட்டானா? மருமகனே துரியோதனா, தாத்தான் மாண்டால் மாளட்டும், இந்த தரணி உனக்கேயாகட்டும், நீ ஒருவனே வெற்றி காண்பாய் என்று மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்ப சொன்னானே.